அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதம் 20:8, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர்கள் விழுந்தார்கள், அப்போ நாமும் விழுவோம். ரெண்டு பேரையோடைய விழுகையை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர்கள் விழுந்தார்கள், ஆனால் முறிஞ்சு விழுந்துட்டாங்க. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோங்கிறார். அப்போ நாங்கள் எழுந்துட்டோம், அவங்க விழுந்துட்டாங்க, அவ்வளோதான். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மற்ற அவங்களுடைய பேக்ரவுண்டை குறித்து, அவங்க பின்பலத்தை குறித்து, இது பணபலத்தை குறித்து, ஜாதி பலத்தை குறித்து இப்படியெல்லாம் மேன்மை பாராட்டுகிற ஒரு உலகம் அன்றைக்கும் தான் இன்றைக்கும் தான். அவர்கள் அப்படித்தான், நான் இந்த விஷயத்தை நான் விழுந்துட்டேன், இந்த விஷயத்தில் நான் தோற்று போயிட்டேன், இந்த விஷயத்தில் நான் தடுமாறிட்டேன், ஆனால் என்னை தூக்கி விடுவதற்கு என் ஜாதி, தூக்கி விடுவதற்கு என் பணபலம், என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் என்று மேன்மை பாராட்டுவதற்கு இடம் இருந்தது. ஆகவேதான் அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியல. ஆனால் நாங்களோ என்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. நாங்கள் என்ன செஞ்சோன்னா, எங்களுக்கு ஆண்டவரே நீர் இருக்கிறீர், நாங்கள் பண பலத்தையும் ஜாதி பலத்தையும் படை பலத்தையும் எங்களுடைய படிப்பு, அறிவு, ஞானம் இதையெல்லாம் நாங்கள் முன்னிறுத்த விரும்பலப்பா. நாங்களும் விழுந்தோம், நாங்களும் தோற்று போனோம், நாங்களும் சறுக்கள் எங்களுக்குள் வந்துச்சு, நாங்களும் ஏமாந்தோம். இப்படி எத்தனையோ விதமான தோல்விகள் எங்களுக்கு எதிராக வந்தபோதும் நாங்களும் எடுக்கிற முடிவு என்னன்னா, ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே நான் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் ஆண்டவரே நீங்க தூக்கிவிட வல்லவராக இருக்கிறீர். கண்மலை மேலே வைத்து அழகு பார்க்கக்கூடியவராக இருக்கிறீர். எவ்வளவு பெரிய கொடுமையான பாவம் செஞ்ச பிரிஞ்சு போன ஆண்டவரே அந்த இளையகுமாரன் கூட திரும்பி வந்தபோது அவனை தூக்கி விட்டீங்க. இப்படி எல்லா விதமான காரியங்களும் அண்ணன் நினைத்து பார்க்குற 12 வருஷம் உள்ள ஒரு பெண், பிரச்சனை உள்ள பெண், 38 வருஷம் உள்ள ஒரு மனிதன் நோயை வாய்ப்பட்டு குளத்துக்கரையில் கிடக்கிறான். இப்படி செத்து போன குடும்பங்கள் உண்டு, இப்படி நோய்வாய்ப்பட்ட எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. அவங்க ஆண்டவரே என்று தேடி வந்தபோது நீர் அவங்களை கைவிடவில்லை, எழுந்து நிமிர்ந்து நடக்க வைத்தீரப்பா. தேவாலயத்துக்கு 18 வருஷமா வந்தா, கடைசியா ஒரு நாள் நீர் சந்தித்தீர் அவளை. ஆண்டவரே அவருடைய கூனி தன்மையை மாற்றி அவளை நிமிர்ந்து நடக்க பண்ணீங்க. ஆமாம் ஆண்டவரே, இந்த நாளில இந்த வார்த்தை கேட்டு கொண்டு இருக்கிற நானும் நீங்களும் பிரியமானவர்களே, எத்தனையோ விதமான காரியங்களை நாம் எதிர்கொண்டிருக்கலாம், அது நிமித்தமாக விழுந்து போயிருக்கலாம், உண்மை. ஆனால் நானும் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, என் ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நான் விழுந்தாலும் என்னை தூக்கி விடுவதற்கு அவர் உதவியாயிருக்கிறார். என்னை நம்பினவங்க என்னை ஏமாத்தினா, என்னை முதுகுல குத்தலாம், அவமானப்படுத்தலாம், கேவலமான வார்த்தைகள் பேசலாம். அவங்களுக்கு முன்னால என்னை என் தேவன் வாழ்ந்து காட்ட எனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். அவங்களுக்கு முன்னால வீரமாய் நான் எழும்பி நடக்கிறதுக்கு எனக்கு தேவன் பலன் தருவார் என்று உங்களுடைய பலவீனத்துல அவரையே பலமாக நினைத்து, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து, நம்பிக்கை வைத்து, அவருடைய நாமத்தினால நான் எழுவேன் என்று வீர வசனமான அந்த விசுவாச வார்த்தையை நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் கண்கள் காண நீங்கள் எழுந்திருப்பீர்கள். அவர்கள் முறிந்து போவதை உங்களுடைய கண்கள் காணும். ஏனென்றால் அவர்கள் அவங்க பணத்தையும் படைபலத்தையும் நம்பி நிற்கிறாங்க. நம்மளை பார்த்து அற்பமாக நினைப்பாங்க. அப்படி அவங்க பணம், படைபலம், ஜாதி என்ற அந்த பேக்ரவுண்டில் நின்னாங்கன்னா அவங்க முறிந்து போவாங்க. அதை நீங்க பார்ப்பீங்க. நீங்க ஆண்டவரே தெய்வம், ஆண்டவரே ரட்சகர் என்று ஆண்டவர் மட்டும் பார்த்து நின்னீங்கன்னா 100% நீங்கள் வெற்றி அடைவீர்கள், எழும்புவீர்கள். முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். நீங்கள் நிச்சயமாக எழும்புவீர்கள். ஜெபிக்கல். நல்ல பிதாவே, எங்களுடைய வாழ்வில வந்த வீழ்ச்சிகளை நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது நாங்கள் பிரகாசம் அடைகிறோம், எழும்புகிறோம். அந்த மாதிரியான எண்ணங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. ஒவ்வொருவரும் எழும்புவார்களாக, பிரகாசிப்பார்களாக, சத்துருக்கள் பின்னிட்டு போவார்களாக. உங்க நாமம் தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே மகிமை அடைவதாக. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றியின் நாளாக, எழுச்சி நாளாக இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.